முயலும் எலியும் எதிரியாக இருந்து நண்பனாக ஆன கதையை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நண்பர்களே. ஒரு காட்டில் ஒரு முயல் ஒரு எலியும் வாழ்ந்து வந்தன. முயல் அதன் விவசாயத் தோட்டத்தில் காய்கறிகளுக்கு தினமும் தண்ணீர் ஊற்றி அறுவடைக்காக வளர்த்து வந்தது. முயல் மிகவும் வேகமாக ஓடக்கூடிய திறன் உள்ளது. மற்றொரு பக்கம் எலி மிகவும் சிறியது. ஆனால் அது புத்திசாலித்தனமான திறனுடையது. இருவரும் பல நேரங்களில் ஒருவரையொருவர் எதிரியாகவே பார்த்து கொண்டனர். ஏனா முயல் அதன் விவசாயத் தோட்டத்தில் பயிரிட்ட காய்கறிகளை எலி தினமும் யாருக்கும் தெரியாமல் இரவில் வந்து தக்காளியை சாப்பிட்டு சென்று கொண்டிருந்தது. மறுநாள் காலையில் முயல் எலியின் கால்தடத்தை பார்த்து கோபப்பட்டது. மறுநாள் இரவு எலி விவசாயத் தோட்டத்தில் கேரட் சாப்பிடும்போது முயலிடம் மாட்டிக்கொண்டது. முயல் அந்த எலியை திட்டி அனுப்பி வைத்தது. மறுநாள் காலையில் ஒரு வேட்டைக்காரன் முயலை பிடிப்பதற்காக வலையுடன் காட்டுக்கு வந்தான். முயல் அதை கவனிக்காமல் ஓடிக்கொண்டிருந்த போது கீழே உள்ள வலையில் கால் மாட்டி சிக்கிக் கொண்டது. முயல் பயத்தில் மிகவும் அழுத்துக் கொண்டே இருந்தது. அதை கவனித்த எலி வேட்டைக்காரன் வருவதற்கு முன்னால் தன்னுடைய கூர்மையான பல்லினால் வலையை கொறுக்கத் தொடங்கியது. பின் அந்த வலையிலிருந்து முயலை காப்பாற்றியது. பிறகு முயலும் எலியும் அங்கிருந்து தப்பித்து சென்றன. உடனே முயல் எலியை கட்டியணைத்துக் கொண்டு, நீதான் என் உண்மையான நண்பன் என்றது. இருவரும் நண்பர்களாக ஆனார்கள். அந்த நாள் முதல் இருவரும் ஒருவரை மேலும் மதிக்கத் தொடங்கினர். இருவரும் சேர்ந்து விவசாயம் செய்யத் தொடங்கினார்கள். நண்பர்கள் என்றால் ஒருவருக்கொருவர் எப்போதும் துணை நிற்பவர்கள் என்ற உண்மையை அவர்கள் உணர்ந்தனர். மரத்திற்கு அடியில் அமர்ந்து மகிழ்ச்சியாக இயற்கையை ரசித்தனர். கதையின் பொருள் நெறி: நண்பர்கள் என்பது சக்தி, வலிமை அல்ல. உண்மையான நட்பு என்பது உதவி செய்யும் மனமும் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையும் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.